வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாஞ்சில் நாட்டு தமிழன். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு சொன்னாக்கி, அதாவது sunset view point போயிருந்தோம் கன்னியாகுமரிக்கு. 2 நாள் முன்னாடி. கரெக்டா என்னன்னா அந்த ஈவினிங் டைம் சன்செட் கரெக்டான டைம் ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி கரெக்டா வியூ பாயிண்ட் போயிருந்தோம். அழகான sunset view கிடைச்சது. அதை ஃபுல்லாவே நம்ம கேப்சர் பண்ணிட்டு வந்திருந்தோம் அன்னைக்கு. அன்னைக்கு அங்க ரொம்ப ரஷ்ஷா இருந்ததுனால அங்க இருந்து லைவ் வீடியோ பண்ண முடியல. அதனால இப்ப ஆபீஸ்ல இருந்து நம்ம அதை வீடியோ பண்ணி அந்த சன்செட் வீடியோ கூட மெர்ஜ் பண்ணி நம்ம அப்லோட் பண்ண போறோம். அதாவது சன்ரைஸ் அண்ட் சன்செட்னு பாத்தீங்கன்னா ஒரே இடத்துலயா பாக்குறது நம்ம கன்னியாகுமரியில மட்டுமே தான். அது நமக்கு ஒரு பெரிய சிறப்பு. கன்னியாகுமரி கடற்கரையில வந்து காலையில மார்னிங் பாத்தீங்கன்னா சன்ரைஸ் பார்க்கலாம், ஈவினிங் பாத்தீங்கன்னா சன்செட் பார்க்கலாம். உலகத்துல வேற எங்கேயுமே வந்து இந்த ஒரு காட்சி பார்க்க முடியாது. அந்த சன்ரைஸ் அப்பவும் சரி சன்செட் அப்பவும் சரி, நீங்க அந்த வானத்தை பாத்தீங்கன்னாலே தெரியும். அப்படி அது ஒரு ரெட்டிஷ் கலர், அது ஆரஞ்சா, அது ப்ளூவா, அது என்ன சொல்ல முடியாது. அது அப்படி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதா இருக்கும். அந்த காட்சியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க, பேக்ரவுண்ட் வீடியோல உங்களுக்கு அந்த காட்சி ஓடிட்டு இருக்கும் நீங்க இந்த வீடியோவை பார்க்கும்போது. அது போக நம்ம கன்னியாகுமரியில அன்னைக்கு சங்கு, அப்புறம் கடல்ல இருந்து அதுவும் சங்கும் பாத்தீங்கன்னா நமக்கு இந்தியாவில கன்னியாகுமரிக்கு தான் ரொம்பவே ஃபேமஸ். ஒரு சங்கு ஊதுற ஒரு அண்ணன் கடையில அழகா ஊதி காமிச்சாரு. அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன், பாருங்க. அப்புறம் கன்னியாகுமரியை சார்ந்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னாலும் கேளுங்க. கன்னியாகுமரியோட கலாச்சாரத்தை பத்தியோ இல்ல நாகர்கோவில்ங்கிறதையே நாகர்கோவில்னு சொல்லி பேசுற நாகர்கோவில் மக்களோட ஸ்லாங் பத்தியோ இல்ல இங்க உள்ள பழக்க வழக்கங்கள் நடைமுறைகள் பத்தியோ எது வேணாலும் நீங்க கேளுங்க. எல்லாமே ஒன் பை ஒன்னா அப்லோட் பண்ணிட்டு இருக்க போறோம் நம்ம. அப்புறம் இங்க உள்ள கல்யாண முறைகள், அதாவது ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து திருமண முறைகள்ல ரொம்பவே வித்தியாசப்படும். அந்த மாதிரியான ஒன்னு ரெண்டு வீடியோஸ் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதுவும் ஒண்ணு ஒண்ணா நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம், பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளோட ஃபர்தர் எல்லா வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்களும் வளர முடியும். நாங்களும் வளருவோம், நீங்களும் வளருக. நன்றி.